நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அது அது வந்து வெளியே போய் பேசலாமா என்று அவன் கேட்க மீராவும் சரி என்றாள். உங்க ரெண்டு பேருக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்காக அவ உங்களை பார்த்ததும் உடனே கிளம்பிட்டா? சொல்லணும்னு நினைச்சா சொல்லுங்க, இல்லாட்டி வேண்டாம். நீங்க யாருன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? நான் மீரா காயத்ரியோட பக்கத்து வீட்டுல தான் இருக்கேன். காயத்ரியை எனக்கு அஞ்சு வருஷத்துக்கு மேல தெரியும். அக்கா தங்கச்சி மாதிரி பழகி இருக்கோம். அதனால தான் கேட்டேன். அப்படியா, இந்த ஊர்ல தான் இருக்காங்களா? தெரியாம போச்சே. பேசி ரொம்ப நாள் ஆகுது. ஒரு நாள் பார்த்து பேசினேன். அட்ரஸ் கேட்க மறந்துட்டேன். காயத்ரி ஏன் என்ன பார்த்ததும் போயிட்டான்னு இப்பதான் புரியுது. ஏன் எதுக்காக போயிட்டா? காயத்ரிய எனக்கு காலேஜ்ல இருந்து தெரியும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஏதாச்சும் நினைச்சிட்டாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட தப்பா ஏதாச்சும் சொல்லிடுவாங்கன்றதான் போயிருப்பாங்களோ என்று மனசில நினைத்தவன், சரி என்னவோ அவங்களுக்கு என்கிட்ட பேச பிடிக்கலன்னு நினைக்கிறேன். காயத்ரி ஹஸ்பண்ட் எங்க ஒர்க் பண்றாங்க? எத்தனை பசங்க? பையனா பொண்ணா? இப்படி கேள்விகளை கேட்டுக்கொண்டே போனான். எங்க போதும் போதும். என்ன சொல்றீங்க? அவளை பத்தி முழுசா தெரியாதா உங்களுக்கு? புரியல. ஹஸ்பண்ட்னு சொன்னீங்களே, அதான் கேக்குறேன். ஆமா, அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க? அவளுக்கு எங்கெங்க ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க? அவ வாழ்க்கையே ஒரு முடிஞ்சு போன சோக கதை. அவ பத்தி எதுவுமே தெரியாம குழந்தைகள் வரைக்கும் போயிட்டீங்க. என்ன சொல்றீங்க? எனக்கு புரியல. கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா? அவங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு தானே? ஆமாங்க, கல்யாணம் நடந்தது என்னவோ உண்மைதான். ஆனா கல்யாணம் அன்னிக்கே ஒரு கோர சம்பவம் ஒண்ணு நடந்துருச்சு. சின்ன பிளாஷ்பேக். நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சுது. எல்லோரும் சாப்பிட்டு கிளம்பினதுக்கு அப்புறம் பொண்ணும் மாப்பிள்ளையும் சாப்பிட போனாங்க. அப்பொழுது மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஊட்டி விடுங்க. அம்மாடி கல்யாண பொண்ணே, நீ மாப்பிள்ளைக்கு ஊட்டி விட மாட்டியா என்று சொல்லி அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அனைவர் முகத்திலும் இருந்த மகிழ்ச்சியை பார்த்தவளுக்கு அவங்களாவது நிம்மதியாக இருக்கட்டுமே என்று சந்தோஷமாக இருப்பது போல நடித்தாள். டேய் குமரேசா, சொல்லுங்க சம்மந்தி. டேய் போதுண்டா, ஊருக்கு வேணா நீயும் நானும் சம்மந்தியா இருக்கலாம். ஆனால் என்னைக்குமே நீ என் நண்பன் மட்டும் தாண்டா என்று சொல்ல எல்லோரும் சிரிப்பு மழையில் நனைந்து போயிருந்தார்கள். அப்பொழுது குமரேசா, அப்படியே எங்க பக்கத்துல இருக்க எங்க குல தெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிடலாமே, என்ன சொல்ற? நாங்க ஏண்டா பொண்ணும் புள்ளையும் மட்டும் கூட்டிட்டு போங்களேன். அட பரவாயில்லப்பா, ரெண்டு மணி நேரத்துல போயிட்டு திரும்ப வந்துடலாம். சரிடா, கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவோம். கமலா நம்மள கோவிலுக்கு கூப்பிடுறான், சீக்கிரம் போயிட்டு வந்துடலாமே. அப்படியா, நீங்க திவ்யாவை மட்டும் கூட்டிக்கிட்டு போயிட்டு வாங்க, நான் வீட்டுக்கு போய் எல்லோருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன். அப்படியே வீடெல்லாம் கிளீன் பண்ணி வைக்கிறேன். போட்டது போட்டபடி அப்படியே கிடக்கு. சரிம்மா, நீ சொல்றதும் சரிதான். கமலாவை மட்டும் விட்டுவிட்டு அனைவரும் கோவிலுக்கு செல்ல தயாராகினார்கள்.
ஸ்ரீனிவாசன் தன் சொந்த வண்டியிலேயே கிளம்ப முடிவு செய்தார். டேய், நீ ஏண்டா வண்டிய ஓட்டிக்கிட்டு வர, நீயே சோர்வா இருப்ப. அதெல்லாம் ஒண்ணுமில்லப்பா, ஒன் ஹவர் டிராவலிங் தானே, கோவிலிருந்து திரும்ப வரும்போது வேணும்னா டிரைவர் யாராச்சும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம், நீ சொன்னா கேட்கவா போற? முன் டிரைவர் சீட்டில் ஆகாஷ் உட்கார்ந்திட்ட அவனுக்கு பக்கத்திலேயே காயத்ரியும் வந்து அமர்ந்தாள். அப்போது காயத்ரியின் தங்கையான திவ்யாவோ, என்ன மாம்ஸ் உங்க பக்கத்துல அக்கா உட்கார வச்சிட்டீங்க, நான் உட்காரலான்னு பார்த்தேன், இதெல்லாம் எதுவுமே சரியில்லை மாம்ஸ் என்று சொன்னதுமே அனைவரும் சிரித்து விட்டனர். ஏய் வாளு, நீ உத வாங்க போற அப்படின்னு காயத்ரி சொல்ல, சரி சரி ரொம்ப பண்ணாதீங்க, நான் எங்க ஸ்ரீனி மாமா பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கலகலப்புடன் சென்றார்கள். ஆகாஷ் காயத்ரியிடம் எப்படி பேசுறது என்ற தயக்கத்திலேயே இருந்தான். என்ன மாம்ஸ் ஏதாச்சும் பாட்டு ஒண்ணு போட்டுடுங்க, புதுசா கல்யாணமாகி கோவிலுக்கு போறோம், ஜாலியா பாட்டு போட்டுக்கிட்டு போனாதானே நல்லா இருக்கும். உடனே குமரேசனோ, அடி வாங்க போற திவ்யா, கொஞ்சம் சும்மா இருமா, போங்கடாடி என்று அவளும் கோபித்து கொண்டாள். விடுடா இருக்கட்டும், ஆகாஷ் நல்ல பாட்டு ஒண்ணுதான் போட்டு வீடேண்டா, இவங்க வேற சும்மா. சரிப்பா போட்டு விடுறேன். நினைச்சபடி நினைச்சபடி மணப்பெண்ணு அமைஞ்சதடி, உனக்கென பிறந்தாலோ உயிர் வரை கலந்தாலோ என்ற பாடலை யதார்த்தமாக போட்டுவிட மீண்டும் அனைவரும் சிரித்தார்கள். ஐயோ என்ன மாம்ஸ், நாங்க எங்களுக்காக பாட்டு கேட்டா நீங்க அக்காவுக்காக பாட்டு போடுறீங்களே, இதெல்லாம் ரொம்ப ஓவர் மாம்ஸ் என்று அவள் கிண்டல் செய்ய அவனோ அசடு வழியே சிரித்தான். சரி சரி, நாங்க எதுவும் பார்க்கலப்பா, கேட்கவும் இல்ல. அப்போது அருண் மெதுவாக, உனக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கா? ஹாங் பிடிச்சிருக்கு என்ற ஒற்றை வார்த்தையை மட்டும் கூறினாள். உன்கிட்ட ரொம்ப நாளா ஒண்ணு கொடுக்க எடுத்து வச்சிருக்கேன், கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அப்போ அதுக்கான நேரம் வரல, இப்போ கொடுக்கலான்னு ஆசைப்படுறேன், அதான் நீ முழுசா என்னுடையவளாக ஆகிட்டியே என்று ஆகாஷ் சொல்லி முடித்தான். ஆம், அவளை ஒருதலையாக காதலித்த நாள் முதல் இப்பொழுது வரை அவளுக்கு என்ன பிடிக்கும் என எல்லாம் பிடிக்காது என்பது வரை முழுவதும் அறிந்திருந்தான். உதாரணத்திற்கு பிடித்த பொருள், பிடித்த இடம், பிடித்த பாடல், பிடித்த உடை, பிடித்த படம், பிடித்த நடிகர், இப்படி என்னெல்லாம் பிடிக்குமோ அனைத்தையும் ஒரு கவிதையாய் எழுதி வைத்திருந்தான். இதோடு கடைசி வரைக்கும் நான் உன் கூடவே இருக்கணும் காயத்ரி, அவ்வளவு ஏன் என்னோட கடைசி சிரிப்பு கூட உன்னை பார்த்தே சிரிச்ச மாதிரி சாகணும், அவ்வளவு லவ் பண்றேன், இதை நேரடியா உன்கிட்ட சொல்ல முடியல என்று அழகான கிஃப்ட் ஒன்றை எடுத்து அவளிட்ட கொடுத்தான். அதை பிரிச்சு பார்த்த காயத்ரிக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. எனக்கே என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு ஞாபகம் இல்லை, இதெல்லாம் எப்படி உங்களுக்கு என்ற குழப்பத்தில் அவள் கேட்க, கிஃப்ட் பிடிச்சிருக்கா இல்லையா அதை சொல்லு, ரொம்ப நல்லா இருக்கு ஆனால் என்று இழுக்க, ஆமாங்க காயத்ரி, நான் ரொம்ப நாளாவே உங்களை ஒன் சைடா லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், உன்கிட்ட பலமுறை சொல்லலாம்னு ட்ரை பண்ணியிருக்கேன், அப்பாவும் ஆங்கிலம் ஃப்ரெண்ட் இல்லையா, இத அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு இப்படி பண்றானே என நீங்க யாரும் தப்பா நினைக்க கூடாது இல்ல, அதுக்காகத்தான் எனிவே சொல்லாம இருந்தது கூட ஒரு விதத்துல நல்லதா போச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் மட்டும்தான் லவ் பண்ணேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நீயும் நானும் சேர்ந்து லவ் பண்ணலாம். I love you Gayathri. என்ன சொல்ற? ஓகே தானே? அடக்கடவுளே, என்ன இது? எனக்கே தெரியாம எப்படி ஒருத்தரால இவ்வளவு லவ் பண்ண முடியும்? இப்போ எதுவும் சொல்லி அவர் மனச கஷ்டப்படுத்தக்கூடாது. வீட்டிற்கு வந்ததும் என்னோட பாஸ்ட பத்தி எல்லாத்தையும் சொல்லிவிடலாம் என்று நினைத்தாள். அப்பொழுது லேசாக சிரித்தாள். என்ன சிரிக்கிறீங்க? பதில் எதுவும் சொல்ல மாட்டீங்களா? அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அளவுக்கு அதிகமாக காதலிக்கலாம்னு என்று வராத சிரிப்பை வரவழைத்து கொண்டு சொன்னாள். நிஜமாவா? ஹே சக்சஸ் என்று அவளின் கைகளை பிடித்தான். ஒரு நிமிஷத்தில் அவனை அறியாமல் எல்லையில்லா சந்தோஷத்தின் உச்சிக்கு சென்றான். அப்பொழுது திடீரென்று பயங்கர சத்தம். டே ஆகாஷ் என்று ஸ்ரீனிவாசன் கத்த, ஆகாஷ் என்று அவளையே அறியாமல் கத்தி கூப்பிட்டாள். அதுக்கப்புறம் என்ன நடந்தது என்று ஒன்றுமே தெரியவில்லை. இரண்டு நாட்களுக்கு பிறகு கண் விழித்து பார்த்தாள். அப்பொழுது அவள் மருத்துவமனையில் இருந்தாள். தலையிலும் கைகளிலும் பயங்கர அடிபட்டு இருந்தது. ஆனால் அவள் எந்திரிச்சதும் முதல் கேள்வி, என்னாச்சு? நான் எப்படி இங்கே? அப்பா, தங்கச்சி, அப்புறம் ஆகாஷ், இவங்கெல்லாம். ஐயோ கடவுளே, எனக்கு தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. ப்ளீஸ் என்ன ஆச்சுன்னு யாராவது சொல்லுங்க என்று கேட்கும் போதே கண் கலங்கினாள். ஒண்ணுமில்லம்மா, அப்புறமா சொல்றேன், நீங்க கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுங்க என்று நர்ஸ் சொல்லிவிட, ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்களேன், எல்லோரும் எங்க இருக்காங்க? நல்லா இருக்காங்க தானே? ப்ளீஸ் எதுவும் மறைக்காம சொல்லுங்களேன். நீங்க அது வந்து நீங்க போன வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா. என்ன சொல்றீங்க? இல்ல கண்டிப்பா இது உண்மையா இருக்காது. நான் மட்டும் இங்க இருக்கேன், மத்தவங்க எல்லோரும் எங்க சிஸ்டர்? அது வந்துமா, நீங்க போன கார் எதிரே வந்த சிலிண்டர் வண்டி மேல வேகமா மோதினதுனால எல்லோரும் சம்பவ இடத்திலேயே இறந்துட்டாங்கம்மா. நோ என்று தலையை பிடித்து கொண்டு அழுதாள். அழாதீங்கம்மா, எப்படி சிஸ்டர்? அப்போ நான் மட்டும் எப்படி தப்பிச்சிருக்க முடியும்? ப்ளீஸ் சிஸ்டர், நல்லா விசாரிச்சு சொல்லுங்க. அது வந்துமா, அந்த வண்டி மேலே மோதுறதுக்கு முன்னாடியே உங்களை யாரோ டோர் வழியா கீழே தள்ளி விட்டு இருக்காங்க. அதனால நீங்க அந்த பள்ளத்துல விழுந்திருக்கீங்க. ரொம்ப சிறிய பள்ளமா இருந்ததுனால உங்களை மட்டும் காப்பாற்ற முடிஞ்சது. இத கேட்ட காயத்ரிக்கு தலையில ஒட்டு மொத்தமா பெரிய இடியே விழுந்தது போல உடைந்து போனாள். தலையில் அடித்து கொண்டு அழுதாள். அப்பா, அப்பா, ஐயோ திவ்யா, போச்சு, எல்லாமே என்னாலதான். நான் மட்டும் எதுக்கு உயிர் பிழைக்கணும்? நானும் அவங்க கூடவே போய் இருக்கணும். இவ்வளவு பெரிய வேதனையை எனக்கு தந்துட்டு எல்லோரும் போயிட்டாங்களே, இனி நான் எதுக்கு வாழணும் கடவுளே? ஆகாஷ், ஆகாஷ், அவன் சொன்ன மாதிரியே எல்லாம் நடந்துருச்சு. என்னாலதான், எல்லாமே என்னாலதான். ஐயோ கடவுளே, இப்ப நான் என்னதான் செய்யறது என்று அழுது புலம்பினால், மேடம் ப்ளீஸ் அழாதீங்க, இப்பதான் நீங்க கண் முழிச்சிருக்கீங்க.
இப்படி அழுதீங்கன்னா உங்க உடம்புக்கு ஏதாச்சும் ஆகிடும். பரவாயில்ல மேடம், எல்லோருமே என்ன விட்டு போயிட்டாங்க, இதுக்கு அப்புறம் நான் இருந்து என்ன பண்ண போறேன் என்று சொல்லும் போதே கதவை திறந்து கொண்டு ஓடி வந்தாள் கமலா. அம்மா அம்மா என்று தன் அம்மாவை கட்டிப்பிடித்துக் கொண்டு அழுதாள். அம்மாடி ஒண்ணுமில்லம்மா, கொஞ்ச நேரம் தூங்குமா, எல்லாம் சரியாகிடும். என்னம்மா எப்படிம்மா சரியாகும்? என் தங்கச்சி அப்பா. ஐயோ கடவுளே, எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை? நான் என்ன பாவம் செஞ்சேன்? அநியாயமா? ஐயோ சொல்லும் போதே மனசு எல்லாம் வலிக்குதுமா. அழுகையை அடக்கிக் கொண்டு கமலாவும், காயத்ரி காயத்ரி இங்க பாரு, ஒண்ணுமில்ல அம்மா, நான் இருக்கேன், எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், கொஞ்ச நேரம் நீ எதுவும் நினைக்காமல் அப்படியே படுத்து தூங்குமா என்று தன் மகளுக்கு ஆறுதல் கூறினாள். அவளால் மட்டும் எப்படி ஆறுதல் கூற முடியும்? கல்யாணமான சந்தோஷமான தினத்தில் தன்னுடைய கணவன், இரண்டாவது மகள், தன் மகளின் வாழ்க்கை சுக்குநூறா உடைஞ்ச பிறகு எந்த தாய்தான் நிம்மதியாக இருக்க முடியும்? இருந்தாலும் என்ன செய்வது? இப்போது காயத்ரிக்கு துணையாக கமலா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இரண்டு மாதங்களும் சென்றது. ஆரம்பத்தில் வருத்தப்பட்ட அக்கம் பக்கத்தினர்கள் கொஞ்சம் நாட்களிலே காயத்ரியை அதிர்ஷ்ட கெட்டவள், துரதிர்ஷ்டசாலி என்று அவள் காதல் படும்படி பேசினார்கள். கல்யாணமான அன்னிக்கே எத்தனை பேரோட உசுர வாங்கிட்டா, என்ன ராசியில பிறந்துச்சோ, இப்படியா நடக்கணும், இவளால ஒரு குடும்பமே அழிஞ்சு போயிடுச்சு என்று வாய்க்கு வந்தபடி பேசினார்கள். இதையெல்லாம் காயத்ரி காதில் கேட்டும் கேட்காதபடி நகர்ந்து சென்றாள். ஆனால் காயத்ரியின் அம்மாவினால் இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கூட கேட்க முடியவில்லை. இப்பதான் என் பொண்ணு ஏதோ கொஞ்சம் நடமாடிக்கிட்டு இருக்கா, அவளை ஒரேடியா இந்த ஊர் மக்கள் பேசியே கொன்னுடுவாங்க போலிருக்கே என்று மனம் நொந்து அழுதாள். பிறகு யோசித்தாள். அதன் பின் மகளிடம், காயத்ரி நாம இங்க இருக்க வேண்டாமா, வேற எங்கேயாவது போயிடலாம். அம்மா என்ன பேசுற? அப்பா வாழ்ந்த வீடுமா, இத விட்டுட்டு எங்கம்மா போக சொல்ற? மத்தவங்க பேசுறத காதுல வாங்கிக்காதீங்கம்மா. பழி சொல்ற யாரும் நமக்கு நல்ல வழி சொல்ல மாட்டாங்க. விடுமா. இல்லம்மா, ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி பேசுறத என்னால கேட்க முடியல. அம்மாவுக்காக நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா என்று அம்மா சோகமாய் சொன்னதுமே அவள் பதில் எதுவும் சொல்லாம சரி என்று தலைய மட்டும் அசைத்தாள். அப்பிறகு அந்த வீட்டை காலி செய்துட்டு ரொம்ப தூரமா இருக்க இந்த ஊருக்கு வந்துட்டாங்க. தன் மகளோட வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கிற நினைச்சு அவங்க அம்மாவால நிம்மதியா இருக்கவே முடியல. ஏதோ அவங்க அம்மாவுக்காக இவளும் சிரிக்கிற மாதிரி நடிப்பாள். நான் ரொம்ப வற்புறுத்தினதுனால வேலைக்கு போகலான்னு முடிவு செய்து இப்போ நாங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் வேலை செய்கிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் அவங்க அம்மாவும் பக்கவாதம் வந்து படுக்கையிலே கிடந்தாங்க. இவ தான் பக்கத்திலே இருந்து கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டாள். இப்போ அவங்களும் இல்ல. அவள் அனாதையா விட்டுட்டு அவங்க அம்மாவும் போய் சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசமா வேலைக்கு வராம தான் இருந்தா. நாங்க தான் பக்கத்திலே இருந்து கவலைப்படாதன்னு சொன்னோம். வாழ்க்கையில் இவ்ளோ கொடுமையை எந்த பொண்ணும் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க.
வேலைக்கு போவா, சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததும் சின்ன சின்ன பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுப்பா. அந்த குழந்தைகளை பார்க்கும்போது தான் ஏதோ ஓரளவிற்கு நிம்மதியா இருக்கிறாள். இப்போ வாரத்திற்கு ஒரு முறை பக்கத்தில் இருக்க ஆதரவற்ற அன்னை இல்லத்திற்கு போய் அவளால முடிஞ்ச உதவிய செய்துட்டு வருவா. அவ எப்ப சாப்பிடுறா, எப்ப தூங்குறான்னே தெரியல என்று கண்ணீர் மல்க காயத்ரியின் கதையை சொல்லி முடித்தாள் மீரா. இதை கேட்டதுமே அருண் ஒரு நிமிஷம் நடுங்கி போனான். ஐயோ, என்ன சொல்றீங்க? ஆமாங்க, சரி நான் வரேன் என்று அவளும் சென்று விடுகிறாள். இரவு முழுவதும் ஒரே யோசனையில் இருந்தான். இனி என்ன நடக்கும்? அருண் காயத்ரியின் மனதை மாற்றுவானா? காத்திருப்போம். இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.